அன்பினால் என்னையும் தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் தந்து என்னை ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து ஆதரித்து வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் இருநூற்றி அறுபத்தி ஆறாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இருநூற்றி அறுபத்தி ஏழாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், பரசுராமன் காலம். ராமபாணத்தால் பரசுராமனின் ஆணவம் அழிதலும் நற்குணமே கொண்டவனாக அவன் மாற்றம் அடைதலும். பாடல் எண் இருநூற்றி அறுபத்தி ஏழு. ஆணவமே இலக்கெனவே அவன் சொன்ன உடனேயே பாணம் அந்த இலக்கென்னும் படர்வனத்தை குடைந்திடலாய் காணாதே அழிய வைக்கும் காட்டு தீ போல் கடைய கோணல் உள்ளம் போய் குணத்தின் கோலமங்கே படர்ந்ததுவே. இதுவே அந்த இருநூற்றி அறுபத்தி ஏழாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். ஆணவமே இலக்கெனவே அவன் சொன்ன உடனேயே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், ராமன் எய்து தன்னை நோக்கி பாய்ந்து வந்த ராமபாணத்தால் தனது உயிருக்கு வந்து கொண்டிருக்கும் ஆபத்திலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக தான் கொண்ட ஆணவமே அந்த ராமபாணத்திற்கு இலக்கு என்று பரசுராமனானவன் கூறிய உடனேயே பாணம் அந்த இலக்கென்னும் படர் வனத்தை குடைந்திடலாய். ராமபாணமானது அந்த பரசுராமனது உள்ளத்துள் குடியிருக்கும் ஆணவத்தினை தனது இலக்காக எடுத்துக்கொண்டது. அந்த ஆணவமானது எதிரிலே படர்ந்து தோன்றும் பெரும் வனம் போலவே வளர்ந்து படர்ந்து மிக பெரிய அளவிலான எல்லைகள் கொண்ட பரப்புடைய பெருங்காடு போல் தோன்றவே அந்த பரசுராமனின் படர்ந்து விரிந்த ஆணவமாகிய அந்த வனத்தை ராமபாணமானது வேகமாக சென்று தாக்கி குடைந்து நின்ற வண்ணமாய் காணாதே அழிய வைக்கும் காட்டு தீ போல் கடைய அந்த ஆணவம் முற்றிலுமாக இனிமேல் உலகத்தாரின் கண்களிலே காணாதபடியாக அதை அழித்து ஒழிக்கும் முனைப்புடன் வனத்தினை அழிக்கும் காட்டு தீ போலவே தோன்றி அந்த ஆணவமாகிய இலக்கின் மேல் காட்டு தீ என்னும் நெருப்பினால் கடைந்தது.
கோணல் உள்ளம் போய் குணத்தின் கோலம் அங்கே படர்ந்ததுவே. அவ்வாறாக காட்டு தீயினால் கடையப்பட்ட காரணத்தினால் அந்த பெருவனம் போல நின்ற பரசுராமனின் ஆணவம் அங்கே ராமபாணத்தின் தாக்குதலால் ஏற்பட்ட காட்டு தீயினால் முற்றிலுமாக அழிந்து ஒளிந்த காரணத்தால் பரசுராமனின் உள்ளத்தில் இருந்த கோணல் என்னும் நீதியற்ற நேர்மையற்ற பண்பு குறைபாடும் முற்றிலுமாய் அகன்று போனது. அவ்வாறு அந்த கோணல் தன்மை அகன்ற காரணத்தால் பரசுராமனிடம் நற்குணமே குடிகொண்ட கோலம் படர்ந்து அவனை மேலும் உயர்வுபடுத்தியது. இதுவே இந்த இருநூற்றி அறுபத்தி ஏழாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் இருநூற்றி அறுபத்தி எட்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.